ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன். என்னண்டா நான் இன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், சாப்பிடல, மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல. அப்போ நான் என் பிள்ளைகள்ட்ட சொன்னேன் சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்கண்டு. கூட்டு இந்த இதெல்லாம் முடிஞ்சுது, குழம்பெல்லாம். அப்போ சோறு மட்டும் கிடந்திருக்கு. இங்கே பாருங்கள், சலட் செய்து அப்புறம் ஏதோ ஒரு கூட்டும் செய்து எப்படி சா அதை சாப்பாடு எப்படி சேவ் பண்ணியிருக்காண்டு பாருங்களேன். சரியா, என் ரெண்டு மகள்களும் சேர்ந்து, சின்ன மகள்களின் சின்ன கைகள். இங்கே உண்மையிலேயே இவங்க பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், என்ன சொல்கிறது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே வச்சுருக்க போகிறாங்க போல இருக்குது. உங்களோட வீட்டையும் இப்படித்தானா உங்களோட பிள்ளைகள் சொல்லுங்கள். எனக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான், எல்லா பிள்ளையும் பிள்ளை தான். பார்ப்போம், இதை என்னென்னமோ போட்டு வச்சுருக்குது. என்னது சலட்டுக்குள்ளே இருக்குது? ஐயோ, என்ன கேரட்டு, ஓ சில்லியெல்லாம் போட்டு வச்சுருக்கு. எல்லாம் போட்டு உரைக்க போகுது. தே என்னென்னமோ போட்டு வச்சுருக்கு. கோ கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்குது. பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தேங்காய் பாலும் விட்டுருக்கு. சரியா? ம் ம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குது. தேங்காய் பாலோட கொஞ்சத்தோடு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். செமையாக இருக்குது, உண்மையிலே அற்புதமாக நல்லா இருக்குது சாப்பாடு. இதுவும் நல்லா இருக்குது. இந்த பிள்ளை முதல் முதல் செய்திருக்கிறா. எல்லாரும் வாழ்த்துங்க, பாராட்டுங்க. என் மூத்த மகளும் ரெண்டாவது மகளும் சேர்ந்து எனக்கு சாப்பாடு இன்றைக்கி பரிமாறி இருக்கிறாங்க. சோறு நான் தான் செய்து வச்சுருந்தேன். இந்த கூட்டும் இந்த சலாட்டை அவங்க தான் செய்திருக்காங்க. உங்களை விட்டையும் இப்படி அவங்களோட செல்லங்களெல்லாம் செய்வாங்கன்ட்டு உண்மைக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்குது. கடவுளுக்கு நன்றி. என்ன என்ன இங்கே பாருங்க எப்படி சேவ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி, ஹோட்டலில் மாதிரி ஸ்பூன் வச்சு வாட்டர் பாட்டில் வச்சு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆல் the best செல்லங்களா. God bless you. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்க, சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் செம்மையாக இருக்குது, ம் அற்புதம்.